வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2025 நாம தினந்தோறும் ஒரு ராசியை பார்த்துட்டு வரோம். அதுல நாம இன்னைக்கு பார்க்க போற ராசி ரொம்ப ரொம்ப முக்கியமான ராசி இந்த ராகு கேது பெயர்ச்சியில. அப்படிப்பட்ட ராசி எந்த ராசி அப்படின்னு பார்த்தோம்னா சிம்ம ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். ஏன் அப்படின்னா அஷ்டமச்சனி தொடங்கி இருக்கிற இந்த நேரத்துல சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப பயத்தோட இருக்காங்க. என்ன நடந்துருமோ, ஏதாவது சிக்கல் வந்துருமோ, பல அஷ்டமச்சனியை சந்தித்த பல ராசிக்காரர்கள் சொல்றதை கேட்டு இவர்களுக்கு இப்பொழுது ஒரு பயம் இருக்கும். ஆனால் அந்த அஷ்டமச்சனியின் தாக்கத்தையும் பயத்தையும் போக்குவதற்காகத்தான் இந்த ராகு கேது பெயர்ச்சியை நடக்குதுன்னு சொல்ற அளவிற்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு பல நல்ல பலன்களை தரப்போகுது. இடியாப்ப சிக்கல்னு சொல்லக்கூடிய தீராத சிக்கல்களுக்கு கூட எளிமையான தீர்வை தரப்போறது இந்த ராகு கேது பெயர்ச்சி தான். சர்ப்ப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய இந்த பாம்பு கிரகங்கள் தான் கொடுக்கும் விஷத்தால் எல்லோருக்கும் துன்பத்தை தரும். ஆனால் எப்பொழுதுமே விஷமே மருந்தாகும், விஷமே வைரமாகும். அப்படி உங்களுக்கு இந்த ராகுவும் கேதுவும் வைரத்தையும் நல்ல வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டத்தையும் மருந்து போல பல சிக்கல்களுக்கு தீர்வையும் தரப்போகுது. இந்த உன்னதமான ராகு கேது பெயர்ச்சி எந்தெந்த விஷயங்களில் ஏற்றம், எதிலெல்லாம் முன்னேற்றம் தரும், என்ன சிக்கல்களை எல்லாம் இது உடனடியாக சரி செய்து வைக்கும், வாழ்க்கையில் எப்படிப்பட்ட வெற்றியை நமக்கு தரப்போகுதுங்கிறத எல்லாவற்றையுமே நம்ம ஒன் பை ஒன் பார்த்துடலாம். சிம்ம ராசியோட அதிபதி தான் சூரியன். சூரியனின் அதிபதி சிவபெருமான். இந்த சிம்ம ராசியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மக நட்சத்திரத்தின் 1 2 3 4 பாதமும், பூர நட்சத்திரத்தின் 1 2 3 4 பாதமும், உத்தர நட்சத்திரத்தின் முதல் பாதத்தையும் கொண்டது சிம்ம ராசி. இதுல உத்தர நட்சத்திரம் என்பது சூரியனின் நட்சத்திரம், மகம் என்பது கேதுவின் நட்சத்திரம், பூரம் என்பது சுக்கிரனின் நட்சத்திரம். சூரியன் தன்னுடைய நட்சத்திரத்தில் ஒன்றான உத்தர நட்சத்திரத்தையே தன் ராசியில் கொண்டிருப்பது இந்த சிம்ம ராசிக்கு சிறப்பு வாய்ந்தது. அதனாலதான் எப்பொழுதுமே சிம்ம ராசிக்காரர்கள் நேர்மையாக பேசக்கூடியவர்களாகவும், ஒரு டீமை வழிநடத்தக்கூடியவர்களாகவும், ஒரு பெரிய குழுவை வழிநடத்தக்கூடிய ஒரு அருமையான சக்தியையும் பலத்தையும் பெற்றிருக்கக்கூடியவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். நல்லவங்க கெட்டவங்க ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுறது இது போன்ற குணங்களிலெல்லாம் இருந்து மாறுபட்டு நேர்மையாக நடந்து கொள்பவர்களாக இருப்பதால் இவர்களுக்கு எல்லோரையும் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் 18ஆம் தேதி வந்து நிகழ்கிறது. இந்த மே 18 நிகழும் இந்த ராகு கேது பெயர்ச்சி தான் சிம்ம ராசிக்கான பல்வேறு விஷயங்களை நடத்தி தரப்போகுது. பூர நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிரன். சுக்கிரனின் அதிதேவதை தான் 16 செல்வங்களையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் அள்ளித்தரக்கூடிய தாய் மகாலட்சுமி.
பிரபஞ்சத்தின் நாயகி, அனைத்துலக செல்வத்தின் அதிபதியான தாய் மகாலட்சுமி தான் உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியும். அப்ப தொழில் ஸ்தானாதிபதியும் செல்வ வளங்களையும் அள்ளித்தரக்கூடிய தாய் மகாலட்சுமியையும் சிவபெருமானையும் வணங்கும் விதமாக நீங்க கமெண்ட்ல போய் ஜெய் மகாலட்சுமினும் ஓம் நமச்சிவாயா அப்படின்னு பதிவிடுங்கள். இந்த பதிவிடுவதால் என்ன நடக்கும் அப்படின்னா, எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையும் நல்ல விஷயங்களையும் மங்கள விஷயத்தோடு மங்கள காரியங்களோடு நம்ம தொடங்குவது மரபு. அந்த விதத்தில தான் நம்ம மங்கள நாயகியாகவும் உங்கள் ராசி அதிபதியாகவும் விளங்கக்கூடிய சிவபெருமானையும் தாய் மகாலட்சுமியும் வணங்குவதற்கு தான் நீங்க கமெண்ட்ல போய் பதிவிடுறீங்க. நமக்கு நேரம் கிடைக்குதோ இல்லையோ, இந்த மாதிரி நேரங்களில் இந்த ஒரு நிமிடம் நம்ம ஒதுக்கி இதுபோல் செய்வது லக்ஷ்மியின் அனுகிரகமும் உங்கள் இல்லத்தில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகவும் உங்கள் ராசி அதிபதி உங்களுக்கு ஏராளமான வாய்ப்புகளை தருவதற்கும் நவ கிரகங்களை கட்டுப்படுத்தும் சக்தி பெற்றவர் சிவபெருமான். அவரே உங்கள் ராசிநாதனாக விளங்குவதால் அவரை வணங்கும் பொழுது ராகு கேது கொடுக்கும் பலன்கள் அதிகமாக நல்ல பலன்களாக கிடைக்கும். அதிர்ஷ்டங்களும் அற்புதங்களும் கிடைப்பதில் ஏதாவது ஒரு தடை இருந்தா கூட அந்த தடையை நீக்குவதில் சிவனின் பங்கு பெருமளவில் இருக்கும். அப்படிப்பட்ட சிவபெருமானையும் தாய் மகாலட்சுமியும் வணங்கும் விதமாக தான் கமெண்ட்ல போய் ஜெய் மகாலட்சுமி ஓம் நமச்சிவாயா அப்படின்னு பதிவிட சொல்றோம். கடந்த 1.5 வருஷமா உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான கன்னி ராசியில் இருந்த கேது, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருந்த ராகு இப்பொழுது பின்னோக்கிய பயணமாக, அதாவது ராகுவும் கேதுவும் பின்னோக்கி கடிகாரம் சுத்தும் திசைக்கு எதிர் திசையில் பயணிக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட ராகு இப்பொழுது 7ஆம் இடத்திலும் கேது உங்கள் ராசிக்குள்ளும் வருகிறார்கள். இந்த ராசிக்குள் இருக்கும் கேதுவும் 7ஆம் இடத்தில் இருக்கும் ராகுவும் தான் உங்களுக்கு வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்களை ஏராளமான வாய்ப்புகளை தரப்போறாங்க. அதுதான் இந்த ராகு கேது பயிற்சி பலன்ல பார்க்க போறோம். உங்க ராசிக்குள்ள கேது வரார். கேது பகவான் என்பவர் ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். ராகு பகவான் என்பவர் ஆசையையும் லாபத்தையும் எந்த ஒரு பிரம்மாண்டத்தையும் கொடுக்கக்கூடியவர். அப்ப 7ஆம் இடத்தில் ராகு வரும் பொழுது உங்கள் தொழில் பார்ட்னரோடு இருந்த கருத்து வேறுபாடாக இருக்கலாம், உங்கள் வாழ்க்கை துணையோடு இருந்த கருத்து வேறுபாடாக இருக்கலாம், இது நீங்கிவிடும். இப்போ திருமண வாழ்க்கையில சிக்கல் இருக்கு அல்லது திருமணம் ரொம்ப நாளா தள்ளி போயிட்டே இருக்குது, வரன் பார்த்துக்கிட்டே இருக்கும், நல்ல வரன் அமையலின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்துலதான் ராகு கேதிற்கான பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய காலம். இந்த ராகு கேது பயிற்சியின் தொடக்கத்திலேயே பௌர்ணமி நாள்ல நடக்கக்கூடிய சுயம்வர கலா பார்வதி ஹோமத்துல கலந்து கொள்வது விசேஷம். இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் எந்த மகாலட்சுமி ஆலயத்தில் நடந்தாலும் கலந்துக்கலாம். காரணம், 12 ராசிக்குமே கலத்திர காரகன் அப்படின்னா சுக்கிரன் தான். வீடியோவின் தொடக்கத்துல சொன்ன மாதிரி சுக்கிரனின் அதிதேவதை தான் தாய் மகாலட்சுமி. அப்ப 12 ராசிக்குமே திருமணம் நடக்கிறதுக்கு நாம வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள்னா தாய் மகாலட்சுமியே. அப்ப ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியில நடக்கக்கூடிய சுயம்வர கலா பார்வதி ஹோமத்துல நீங்க போய் கலந்துக்கலாம். இது சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கக்கூடிய உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில்ல ஒவ்வொரு பௌர்ணமியிலும் நடக்குது. சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து நீங்க சென்னை நோக்கி பயணம் செய்றீங்கன்னா சேலத்திலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னையிலிருந்து வரும்போது கள்ளக்குறிச்சியை தாண்டி 30 கிலோமீட்டர் தொலைவில் அதே சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில இருக்கு. இதுக்கு நீங்க வந்து கடலூர், விழுப்புரம், நெய்வேலி, சென்னை, பாண்டிச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சியில இருந்து எல்லாமே சேலம் போற பஸ்ல வரலாம். எல்லா பஸ்ஸுமே அங்க நிற்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சியாகி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல சர்ப்பதோஷ சாந்தி பரிகாரம் செய்து கொள்வதற்கும், திருமண தடை நீங்குவதற்கான பரிகாரம் செய்து கொள்வதற்கும், உங்களோட வாழ்க்கை துணையோட பிசினஸ் பார்ட்னரோடு இருந்த கருத்து வேறுபாடு நீங்குவதற்கும் இந்த பௌர்ணமி நாளில் நடைபெறும் இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறப்பு. இந்த ஹோமத்துல எப்படி கலந்துக்கணும், இல்ல இந்த ஹோமத்தை பற்றிய தகவல்கள் தெரியணும்னா ஸ்கிரீன்ல வர நம்மளோட ஆபீஸ் நம்பரையே நீங்க கான்டாக்ட் பண்ணி அந்த தகவல்களை தெரிந்து கொள்ளலாம், முன்பதிவு செய்து கொள்ளலாம். ராசிக்குள்ள கேது பகவான் வந்தாலே நய வஞ்சகர்கள், துரோகிகள், நம்பிக்கை துரோகிகள், பகைவர்கள், கூட இருந்து குளிப்பறிக்கக்கூடியவர்கள், சுயநலவாதிகள், இவங்க எல்லாரையுமே நீங்க அடையாளம் கண்டுபிடித்து விடலாம். ஏன்னா ஞானகாரகன் கேது ராசிக்குள் வரும்போது தெரியாத விஷயங்கள் கூட தெரிய வரும். ஒரு புதிய மொழியை கத்துக்கணும், அதாவது மாணவ மாணவிகளோ அல்லது வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் அந்த வெளிநாட்டு மொழியை கத்துக்கணும்னாலோ அல்லது தன்னுடைய வளர்ச்சிக்காக எந்த பிற லாங்குவேஜ் நீங்க கத்துக்கணும்னாலும் இந்த காலகட்டத்தில் நீங்க கத்துக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டால் அது பெரிய அளவிலான வெற்றியை தரும். உங்களை கெடுக்கணும், உங்களை போட்டியில ஜெயிக்கணும், அல்லது உங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒரு சுயநலமாக எதையாவது அபகரிக்கணும்னு நினைக்கக்கூடியவரோட எண்ணம் எதுவுமே பலிக்காது. அப்படி ஒருவேளை போன காலகட்டத்துல நீங்க ஏமாந்திருந்தீங்க, அல்லது ஒரு MLMல நிதி நிறுவனத்துல ஒரு மோசடி, அல்லது ஃப்ரெண்டு சொன்னாரேன்னு சொல்லி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அல்லது ஒரு சர்டிபிகேட்டை காமிச்சாங்க, அல்லது பேங்க் பேலன்ஸை காமிச்சாங்க, நிறைய அவார்ட்ஸ் ரிவார்ட்ஸ் எல்லாம் காமிச்சாங்க, வெளிநாட்டு சுற்றுலா போயிருந்தோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் காமிச்சாங்க. சரி, நண்பர் தானே சொல்றாரு, நம்மளோட நெருங்கிய உறவினர் சொல்றாரு, அப்ப இது உண்மையா தானே இருக்கும்னு நினைச்சு நம்ம போட்டோம், அல்லது அவங்களுக்கே தெரியாம உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணிட்டாங்க, இப்ப அவங்களும் சிக்கல்ல இருக்காங்கன்னா அந்த மாதிரியான ஏமாற்றம், மோசடிகள் எல்லாமே இப்ப முடிவுக்கு வரும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு நிதி மோசடியில் சிக்கி இருந்தால் அந்த மோசடிக்கான உரிய நிவாரணம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களோட தொழில் வியாபார யுக்தியை பார்த்து உங்களோட போட்டியாளர்கள், உங்களுக்கு போட்டியாக தொழில் செய்யக்கூடியவர்கள், வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் எல்லோருமே பெரிய அளவில் ஆச்சரியப்படும்படியான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். நீங்க பயன்படுத்தக்கூடிய யுக்திகளாக இருக்கலாம் அல்லது வியாபார நேக்காக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அந்த யுக்தியும் அந்த நேக்கும் வந்து மற்றவங்களால புரிஞ்சிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூட்சமமாக நீங்க தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். அதில் பல அதிரடி நடவடிக்கைகளை நீங்கள் கடைபிடிப்பீர்கள். அந்த அதிரடி நடவடிக்கை உங்களுக்கு பெரிய அளவிலான வெற்றியையும் போட்டியாளர்கள் கூட உங்களை கண்டு அஞ்சும் நிலையை ஏற்படுத்தி தரும். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு தனித்திறமை இருக்கும். அந்த தனித்திறமை பெரிய அளவில் வளரும் விதமாகவும் அந்த தனித்திறமை ஜெயிக்கக்கூடிய காலகட்டத்தை தான் இந்த கேது பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். அப்ப மிமிக்ரி, மோனோ ஆக்டிங், ஆர்டிஸ்டா இருக்கக்கூடியவங்க அல்லது சிற்பியா இருக்கிறவங்க, இந்த மாதிரி எந்த துறையில் தனித்துவமாக இந்த விஷயத்தில் இவர் தான் இதை செய்ய முடியும் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே பெரிய அளவிலான வெற்றியை ரொம்ப ஈஸியாக அடையலாம். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான வாய்ப்பை ராசிக்குள் இருக்கும் கேது பகவான் ஏற்படுத்தி தருவார். ஏழாம் இடத்தில் இருக்கும் ராகு பிரபலத்துவத்தை தரும், சமுதாய அந்தஸ்தை தரும், சமுதாயத்தில் உயர்ந்த நிலைக்கு வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். ஏற்கனவே நீங்க எந்த முயற்சி செய்து அந்த முயற்சியில் தோற்று போனீர்களோ அல்லது இந்த முயற்சி நமக்கு ஆகாதுன்னு கைவிட்டீர்களோ அந்த முயற்சிகள் எல்லாவற்றையும் நீங்க இப்பொழுது தூசு தட்டி மீண்டும் வேகம் எடுக்க செய்யலாம். இந்த காலகட்டத்தில் செய்யும் எந்த முயற்சியா இருந்தாலும் சரி, அது வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, புதிய தொழில் தொடங்குவது அல்லது புதிய முதலீடு செய்வது, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் செய்வது அல்லது ஷேர் மார்க்கெட்டில் மார்க்கெட் நிலவரம் நல்லா இல்லைனாலும் சரி, அது எல்லாமே இப்பொழுது வளர்ச்சி பாதையில் செல்லும். புதிய இயந்திரம் வாங்குவது, புதிய நிறுவனத்திற்கு வேலைக்கு முயற்சி செய்வது, படித்து முடித்த புதிய நபர்கள் இப்பொழுது புதிய வேலையை தேடுவது, வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்வது, வெளிநாட்டு வர்த்தகம் செய்யலான்னு நினைக்கக்கூடிய தொழில்துறை அல்லது வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்கள், சேவை துறையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே இந்த காலகட்டம் அற்புதமாக இருக்கும். வெளிநாட்டு பயணத்தாலோ வெளிநாட்டு தொடர்பாலோ யோகம் பெறக்கூடிய ஒரு உன்னதமான காலமாக இந்த ராகு கேது பெயர்ச்சி 18 மாதமும் உங்களுக்கு பெரிய அளவிலான வெற்றியை எளிமையாக தரும். இந்த ராகு கேது பெயர்ச்சி அஷ்டம சனியை நீங்க மறந்து விடலாம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ராகு கேது பெயர்ச்சியாக இருக்கும். ராகுவும் கேதுவும் அமர்ந்திருக்கக்கூடிய இடங்கள் உங்கள் தடைகளை நீக்கிவிடும், உங்கள் புதிய முயற்சிகளுக்கு பலனை தரும். உங்கள் தொழில் வியாபாரத்தில் போட்டியாளர்களை எளிமையாக நீங்கள் சந்தித்து விடலாம். தொழில் வியாபாரத்தில் புதிய யுக்தியை நீங்கள் புகுத்தலாம். திருமண தடையை நீக்கிக் கொள்ளலாம். உங்களுக்கான இடம் வாங்கும் எண்ணம், வண்டி வாகனம் வாங்கும் எண்ணம் போன்றவைகள் எல்லாமே இப்பொழுது நடக்கும். எதிரிகள், நய வஞ்சகர்கள், நம்பிக்கை துரோகிகள் எல்லோருமே அடையாளம் காணப்படுவார்கள். அப்ப கண்டிப்பாக நீங்க இந்த காலகட்டத்தில் எல்லா விதத்திலும் ஏற்றம் பெறுவீர்கள். எவ்வளவு அருமையான கிரக பயிற்சிகள் கோச்சாரத்துல பலனை கொடுத்தாலும் முக்கியமான முடிவு நம்ம எது எடுக்கிறதுனாலும் சரி, ஒரு வேலைக்கு முயற்சி செய்யறோம், வெளிநாட்டுக்கு ஒரு பிசினஸ் பண்ண போறோம், இடம் வாங்குறோம் அல்லது வீடு வாங்குறோம், அல்லது தொழில ஒரு இயந்திரம் வாங்குறோம், புதுசா தொழிலை தொடங்குறோம். ஏன் ஒரு தொழிலை க்ளோஸ் பண்ணிட்டு இன்னொரு தொழில் தொடங்குறதுனா கூட உங்களோட பிறந்த கால ஜாதகத்துல இருக்கக்கூடிய தசாபுத்தியும் ராகு கேதுவின் அமைப்பும், அந்த ராகு கேது என்ன நட்சத்திரத்துல இருக்கு, அந்த நட்சத்திர அதிபதி உங்களுக்கு என்ன விதமான பலன்களை தரக்கூடியவருங்கிறத நீங்க ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் நீங்க செயல்படுவது 100% வெற்றியை தரும். உங்கள் பிறந்த கால ஜாதகத்தை உங்க குடும்ப ஜோதிடரிடமோ அல்லது ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு என்னிடமோ தெரிந்து கொண்டு முக்கிய முடிவுகள் எடுப்பதே நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். சிம்ம ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியில எல்லா விதமான வெற்றியும் சிந்தாமல் சிதறாமல் கிடைப்பதற்கு பொதுவான பரிகாரம் அப்படின்னா யோகாதி யோகம் தரக்கூடிய, கண் திருஷ்டியை நீக்கக்கூடிய, ஜன ஆக்கர்ஷணம்னு சொல்லக்கூடிய வாடிக்கையாளர்களை, எதிரில் வரக்கூடிய நபர்களை கவரும் இந்த ஒரு அரிய பரிகாரம் தான் உங்களுக்கு பெரிய அளவிலான வெற்றியை தரப்போகுது. இதையெல்லாம் எது செய்யுதுன்னா, நவ குஞ்சரம்னு சொல்லக்கூடிய 9 உயிரினங்களை ஒன்றாக சேர்த்து ஒரே உருவமாக கிருஷ்ண பரமாத்மாவே வந்து அர்ஜுனனின் எண்ணத்தை நீக்கியதாக சொல்லக்கூடியது. அர்ஜுனன் ஒரு முறை எல்லா விதத்திலும் நம்ம வெற்றி அடைஞ்சிட்டோம், எல்லா விதமான கலைகளிலும் நம்ம பெரிய அளவில் இருக்கிறோம், நம்ம எந்த உயிரினத்தையும் எதையுமே பார்த்தவுடன் எந்த இடத்துல அடிச்சா அந்த உயிரினம் இறந்து போகும்னு தெரியக்கூடிய ஒரு யுக்தியை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமே, நம்மளை வெல்ல யாரும் இல்லைன்னு அவர் நினைக்கிற அந்த நேரத்துல இந்த 9 விதமான உயிரினங்களையும் ஒன்றாக சேர்த்து கிருஷ்ண பரமாத்மா அவர் முன்னிலையில் தோன்றுகிறார். அப்பொழுது அர்ஜுனனை திகைத்து போய் நிற்கிறார், இந்த உயிரினத்தை எப்படி கொல்வது என்று தெரியாமல். அந்த இடத்துல மனிதனுக்கு இறைவன் ஒரு கருத்தை வலியுறுத்துகிறார். என்னன்னா, நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோங்கிற எண்ணம் வேண்டாம், நமக்கும் தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கு, நமக்குள்ள இருக்கக்கூடிய சக்தியையும் திறமையையும் தனி திறமையையும் தட்டி எழுப்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டது அப்படிங்கிறதை உணர்த்தும் விதமாக இந்த நவ குஞ்சரம்னு சொல்லக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவின் காட்சிங்கிறது எப்படி இருக்கும்னா, சேவல் தலையையும் மயில் கழுத்தையும் கொண்டிருக்கும், காளையின் திமிலும், இதில் கால்கள் 4ல ஒன்னு மனிதனோடதும், ஒன்று புலி, இன்னொன்று குதிரை, இன்னொன்னு யானையோடதாக இருக்கும். வால் பாம்பினால் ஆனதாக இருக்கும். இந்த பாம்பினால் ஆனதனால் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் இந்த நவகுஞ்சர படம் பெரிய அளவிலான வெற்றியை தரும், யோகத்தை தரும், தடைகளை உடைக்கும். மனிதனின் கை இருப்பதால் நிச்சயமாக ஒரு மனிதன் எல்லாவற்றையும் மற்றவர்களுக்கு கொடுப்பதிலும் ஒரு காரியத்தை சாதிப்பதிலும் அவர்கள் சிறந்தவர்கள் என்பதாக மனிதன் கை அந்த உயிரினத்தில் இருக்கும். அதே போல எந்த ஒரு காரியத்திலும் ஆழமாகவும் அழுத்தமாகவும் தடம் பதிக்கணுங்கிறதுக்காக யானையின் கால், புலியின் கால், குதிரையின் கால் இதில் இடம்பெற்றிருக்கக்கூடியது. இப்படிப்பட்ட இந்த நவ குஞ்சரம்னு சொல்லக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா பூரி ஜெகநாதர் ஆலயத்துல இப்பொழுதும் செதுக்கப்பட்டிருப்பதை நம்ம இப்ப போனாலும் பார்க்கலாம். இது தன ஆக்கர்ஷணம், ஜன ஆக்கர்ஷணம், கண் திருஷ்டியை நீக்குவதாலும் யோகாதி யோகத்தை பார்த்தவுடன் தருவதாலும் நமக்கு தீராத சிக்கல்களை தீர்ப்பதற்கான நம்மளுடைய எண்ணத்தை ஆக்டிவேட் செய்வதாலும், இதை வந்து நீங்க வியாபாரம் செய்றீங்கன்னா அந்த இடத்துல, தொழில் செய்றீங்கன்னா அந்த இடத்துல, அல்லது வீட்டு பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யணும். இதை வந்து உங்க பிறந்த நட்சத்திர நாள்ல இதற்கு ஒரு தீபமேற்றி வழிபாடு செய்வது எண்ணற்ற மாற்றத்தையும் ஏராளமான வாய்ப்புகளையும் அள்ளித்தரும். ஒரு முக்கிய நபரை சந்திக்க போறோம், ஒரு புதுசா ஆர்டர் எடுக்க போறோம், அல்லது எந்த ஒரு நல்ல விஷயத்திற்கும் நம்ம போறோம், அதுல நமக்கு வெற்றி கிடைக்கணும்னா இதை ஒரு பாக்கெட் சைஸ்ல லேமினேட் பண்ணி பாக்கெட்ல வச்சு அதை எடுத்து நம்ம பார்த்துட்டு போகும்போதும், ஒரு முடிவை யாருக்காவது சொல்லணும்னா அப்ப இதை பார்த்துட்டு கிருஷ்ண பரமாத்மாவிடம் ஒப்படைத்து விட்டு முடிவை சொல்வதும் வெற்றியை தருங்கிறதான் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட இந்த நவகுஞ்சர படம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சியையும் ஏற்றத்தையும் தரும்.
நவ குஞ்சரம் என்பது 9 உயிரினங்களை கொண்டது. நவ கிரகங்களின் அடையாளமாக இந்த நவ குஞ்சரம் வீற்றிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த நவகுஞ்சர படத்தை நீங்க எங்க கிடைத்தாலும் வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். அல்லது கிடைக்கவே இல்லைன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா நம்ம அலுவலகத்திலையும் ஒரு சில படங்கள் இருப்பு வைக்கப்பட்டிருக்கு, அதையும் நீங்க வாங்கிக்கலாம். ஆனால் குறைந்த அளவிலேயே ஸ்டாக் இருப்பதால் முதலில் வருவோருக்கே முன்னுரிமைங்கிற அடிப்படையில நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி பதிவு செஞ்சுட்டு நீங்க உங்களோட முகவரி அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அந்த படம் அனுப்பி வைக்கப்படும். இந்த ராகு கேது பெயர்ச்சி உன்னதமான பலன்களை உங்கள் வாழ்க்கையில் உறுதியாக தரும். உங்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் 16 செல்வங்களையும் அள்ளித்தரக்கூடிய தாய் மகாலட்சுமியை வணங்கும் விதமாக ஜெய் மகாலட்சுமின்னு கமெண்டில் பதிவிடுங்கள். அதே போல உங்கள் ராசிநாதனும் நவ கிரகங்களை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தியும் பெற்ற எம்பெருமான் ஈசனை வணங்கும் விதமாக கமெண்ட்ல ஓம் நமச்சிவாயா என்று பதிவிடுங்கள். நிச்சயமான வெற்றி, நிரந்தரமான வெற்றி, உறுதியான புகழ் உண்மையாக உங்களுக்கு கிடைக்கும் ராகு கேது பெயர்ச்சியாக இந்த பெயர்ச்சி இருப்பதால் உங்களுக்கு எல்லா விதமான வெற்றியும் உறுதியாக கிடைக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இந்த சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டன்ல நீங்க ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் மன உறுதியையும் தரும் அப்படின்னு நீங்க நினைத்தால் இதை லைக் பண்ணிட்டு மற்ற சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்கள் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாரா வேணாலும் இருக்கலாம், ட்விட்டர்ல, இன்ஸ்டாகிராம்ல, வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்ல எல்லாவற்றிலுமே நீங்க ஷேர் பண்ணியும் சப்போர்ட் பண்ணலாம். மீண்டும் இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.